நாம் இரண்டு பேரே தானே இருக்கிறோம் என்றார். உடனே நபிகள் நாயகம், நாம் இரண்டு பேர் அல்ல மூவர் இருக்கிறோம் என்றார். அபூபக்கர் ஆச்சரியப்பட்டவராக குகைக்குள் யாராவது மூன்றாவது நபர் இருக்கிறார் என்று தேட ஆரம்பித்தார். அதை கண்ட நபிகள் நாயகம் அவர்கள், ஆண்டவன் நம்மோடு இருக்கின்றான், அவனையும் சேர்த்து நாம் மூவர் என்றார்கள். ஆண்டவனை துணையாக கொண்டவர்களை யாராலும் அழிக்க முடியும், யாராலும் அழிக்க முடியுமா? குகையின் வாயில் முழுவதும் சிலந்தியின் நூல் வலைபோல் பின்னப்பட்டிருந்தது. அழிக்க தேடி வந்த பெரும் படை குகைக்குள் சிலந்தை வலையை தாண்டி யாரும் செல்ல முடியாது என்று எண்ணி திரும்பி சென்று விட்டனர். பொது வாழ்வில் அறமும் நேர்மையும் கொண்டு செயல்படுபவர்களுக்கு ஆண்டவன் துணை நிற்கின்றான் என்பதற்கு அண்ணல் நபிகள் வாழ்வில் நடந்த இந்த குகை சம்பவம் பெரும் உதாரணம் அல்லவா? உள்ளத்தில் தூய்மையும் செயலில் நேர்மையும் உடையவர்கள் ஆண்டவனே கூட்டணி அமைத்து வெற்றியை தேடி தருவான் என்ற மகத்தான உண்மையை இந்த நிகழ்ச்சி நமக்கு எடுத்து காட்டுகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு இதைவிட ஒரு முன்மாதிரி நடத்தி இருக்க முடியுமா? பகைமையும் கடவுளின் துணையால் பொறுமையால் வெல்லுங்கள் என்பது அன்னாரின் வாழ்க்கை நமக்கு சொல்லித்தரும் பாடமாகிறதல்லவா? அதேபோல் அரபு தேசம் ஒன்றில் மன்னர் ஒருவர் வாழ்வின் இறுதி கட்டத்தை எட்டி மரணப்படுக்கையில் இருந்தார். தனது சாம்ராஜ்யத்தை தனக்கு பின் எந்த மகனும் ஒப்படைக்கிறது என்று யோசித்தபடி இருந்த அவர் தனது மூன்று இளவரசர்களும் அழைத்து, உங்களிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்தால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டாராம். முதலாவது இளவரசர், அரசரே, என்னிடம் ஆட்சி அதிகாரம் வந்தால் எல்லா இடங்களிலும் தொழுகை கூடங்கள் கட்டுவேன், மக்கள் அனைவருக்கும் உரிய நேரத்தில் தொழுவதை உறுதி செய்வேன், அதை கண்காணிக்க காவலர்கள் நியமிப்பேன், தொழுவதற்கு வராதவர்களை தண்டிப்பேன் என்றாராம். இரண்டாவது இளவரசர், அரசே, நான் மன்னராக முடிசூட்டிக் கொண்டால் வீட்டுக்கு வீடு பக்தி கூடங்களை அமைப்பேன், காலையிலும் இரவிலும் அந்த பக்தி கூடங்களில் கடவுளின் திருநாமத்தை ஓதச் செய்வேன், ஓதுகின்ற மந்திரங்களையும் இறை வேண்டல்களையும் நன்கு மனப்பாடம் செய்பவர்களுக்கு பெரும் பரிசளிப்பேன் என்றாராம். மூன்றாவது இளவரசர், மன்னர் பெருமகனே, நான் ஆட்சி அதிகாரம் பெற்றால் இறைவன் இந்த உலகை எப்படி படைத்திருப்பானோ அதை அப்படியே பாதுகாப்பேன். யாரையும் எதற்கும் கட்டாயப்படுத்த மாட்டேன். ஒவ்வொரு தனி மனிதன் ஆணோ பெண்ணோ குழந்தையோ யாராக இருந்தாலும் அவை நம்பிக்கைகளை மதிப்பேன். ஒவ்வொருவரின் இதயத்திலும் இறைவன் ஏற்றி வைத்திருக்கும் தனித்துவமான ஞான ஒளி அணையாமல் காப்பேன். இறைவன் படைத்ததை விட ஒரு சிறந்த உலகையும் மனித மனிதனையும் என்னால் படைக்க முடியாது. ஆகையால் இறைவன் உருவாக்கியிருக்கும் பன்முகத்தன்மை மாறாமல் இருப்பதை பேணி காப்பேன். கடவுளின் படைப்பை விட மனிதனாகிய நான் எதை மேலானதாக செய்துவிட முடியும்? எனவே இருப்பதை தொடரச் செய்வேன் என்றாராம்.
இதை கேட்ட மன்னர், இறைவனே மனிதனை காட்டிலும் மேலான படைப்பாளி, அவனுடைய படைப்பின் பன்முகத்தன்மையே அமைதிக்கு வழிவாகும் என்று சொல்லி மூன்றாவதாக பதில் சொன்ன இளவரசரையே தனக்கு வாரிசாக நியமித்தாராம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த நாணம் மிகுந்து மூன்றாவது இளவரசனைப் போல மக்களின் பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொண்டு செயல்படும் இயக்கம். அவரவருக்கு வழங்கப்பட்டிருக்கும் தனித்தன்மையை நாங்கள் மதிக்கிறோம், போற்றுகிறோம், வணங்குகின்றோம், பாதுகாக்கின்றோம். ஒரு கையில் ஐந்து விரல்களும் ஒவ்வொரு விதம், அதுதான் கைக்கு அழகு, அதுதான் இறைவனின் படைப்பு என்பதை எங்கள் தலைவர்கள் எங்களுக்கு காட்டி எங்களுக்கு சுட்டி காட்டி சென்றிருக்கும் மார்க்கம். இஸ்லாமிய சமூகத்திற்கு புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியின் போதும் அவர் வழியில் நடைபெற்ற அம்மாவின் அரசியலும் பல்வேறு நன்மைகளை செய்து கொடுத்திருக்கின்றோம். புனித ரமலான் நோன்பு கஞ்சி தயாரிக்க மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி வாசலுக்கு சுமார் ஐயாயிரத்துக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு மெட்ரிக் டன் அரிசி வழங்கப்பட்டு வந்தது. நாகர் தர்கா சந்தனக்குட திருவிழாவிற்கு விலையில்லா சந்தனக்கட்டைகள் வழங்கினோம். உலமாக்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் மூவாயிரம் உயர்த்தி வழங்கினோம். மத்திய அரசு ஹஜ் புனித பயண நிதியை ரத்து செய்ததும் நாங்கள் அந்த நிதியை தொடர்ந்து அளித்து வந்தோம். ஹஜ் பயணத்திற்கு நிதியை பத்து கோடியாக உயர்த்தினோம். மற்ற ஹஜ் யாத்திரைகள் சென்னையில் தங்குவதற்கு புனித ஹஜ் இல்லம் கட்டினோம். உள்ளிட்ட பல்வேறு நன்மைகள் அம்மாவின் அரசு செய்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது அரசியல் பயணம் ஒரு நதியின் பயணத்தை போன்றது. சில ஊ சில ஊற்றாக தோன்றி ஓடையாக மாறி அருவியாக கொட்டி அமைதியாக மெல்ல நடந்து வயல்தோறும் விளைச்சலுக்கு பாயும் ஒரு நதியைப் போல நானும் நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றேன், உழைத்து கொண்டே இருக்கின்றேன். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகிய இருவரும் தலைவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்கு துணை நின்றது போல் நாங்களும் உங்களுக்கு என்றும் துணை நிற்போம். புரட்சித் தலைவர் சொன்னதை போல் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் பலர் இருக்கலாம், ஆனால் நம்பி கெட்டவர்கள் இன்று வரை யாரும் இல்லை என்று சொல்லி வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்தி நோன்பு திறப்பினை மகிழ்ச்சியுடன் மேற்கொள்ள வேண்டி விடைபெறுகின்றேன். வணக்கம், நன்றி.